ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கீங்களே பொதுவாக இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் இப்ப பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார் மேலும் செவ்வாய் பகவானும் இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுற மேலும் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா மேலும் சூரிய பகவான் ஐப்பசி மாதம் எப்போதும் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நட்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் ஆரம்ப கட்டத்துல நட்பலன் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவில் அப்புறமா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நட்பலன் அதிகமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவ இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏத்தணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் ஸ்தானங்கள் காலையில் அப்புறம் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்கே நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன போட்டு வறுப்பாங்க அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்பு நடுங்க நம்மளுடைய சோம்பலா இருக்கும் ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் சோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோட கிடையாது கங்கா சேனம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சாணம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சேனம்னாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னா கங்கா சாணம்னா அப்படியே ஏன்னா அதுக்கு மிகப்பெரிய மருத்துவ விஷயம்லாம் இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமா இந்த காலகட்டம் எடுக்க கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமா எடுக்கணும் கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வறண்ட மட்டன் சாப்பிடறாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா சார்ந்த விஷயத்துல நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க வாழ்வில் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய விளக்கத்தை எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்ப ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது செய்யறது இல்லை நம்ம சோ பருவ காலங்களுக்கு கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி அதோ ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கம்முன்னு கவந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான பிரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலருங்க ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய உழப்பு மகர ராசி மகர ராசி பாத்தீங்கன்னா வச்சுக்கல காலபட்சத்துக்கு பத்தாவது ராசி ஏன்னா அந்த கர்மங்கள் நிறைந்த ராசி சொல்லுவோம் பொருளா நம்மளே சொல்லியிருக்கோம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம் ஏன்னா மகர ராசிக்காரங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு கர்மங்கள் எல்லாமே நீங்கிடும் இது ஏன்னா இது கர்ம ராசி இல்லை கர்மத்தை நீக்கக்கூடிய ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம் ஆனா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க குறிப்பா தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து இவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயம் குறிப்பா என்னக்கா இவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு குழந்தை பேருக்கு வாழ்க்கையில டவுன்ல பேர் சோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுக்க போதுதான் பார்க்க போறோம் ஏன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னு வச்சுக்கல இவங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பார்வை வந்து விழுது அப்ப எடுத்த முயற்சிகள் வழியே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ஆதாயம் என்பது இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் ஏன்னா இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய என்ன சொல்றது அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு ஒரு பெனால்டி கட்டணும் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துடும் குறிப்பா தந்தை சார்ந்த தந்தைக்கு இவருக்கு ஒரு அந்த ஒரு ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாம இருந்தது இப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறி சாதகமா மாறும் சாதகமாக மாறக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கு நிறைய பேர் என்னக்க பாத்தீங்கன்னா தீராத பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நிறைய வியாதிகள் நிறைய உடல் ஹெல்த் நிறைய பேர் இருந்தாங்க அவங்களுக்கு இப்ப எல்லாமே ஏன்னா இதுக்கு இந்த போன மாசம் எல்லாம் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மனசுல ஒரு தன்னம்பிக்கை இல்லாமயே இருந்திருப்பாங்க ஒரு ஒரு என்ன சொல்றது அவங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் ரொம்ப குறைந்து காணப்பட்டிருப்பாங்க இப்ப அது எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு அனுகூலமான சூழல் உருவாகும் நிறைய மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடிய ட்ரை பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தில் ஏதோ ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டு இல்லை அரசு வேலை செய்ய ட்ரை பண்ணிட்டு எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும் சோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னக்க கடன் வாங்கி ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை கடன் வாங்கி ஒரு ஆ ஒரு நல்ல ஒரு மொபைல் போன் வாங்குறது இல்லை நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய ஆஃபீஸ் டெக்கரேஷன் பண்றது இல்லை ஆன்டீரியர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது இல்லை ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது இல்லை ஒரு சிஸ்டம் வாங்குவது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குவாங்க ஆபீஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி அலங்கார பொருட்களை செய் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த அவங்க கண்டிப்பாக வாங்கி ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்வாங்க ஆடம்பரமான ஒரு ஆஃபீஸில் ஒரு வாழ்கழக்க மாட்டுவது இது எல்லாமே இந்த காலத்துல மகர ராசிக்காரர்கள் செய்வாங்க இருந்த ஒரு அழுத்தம் மாறும் இப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்ல மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு கிடைக்கும் மேல் அதிகாரியோட ஒத்து வேணும் இதுக்கு முன்னாடி சில அவப்பேரெல்லாம் சந்திச்சிருப்பாங்க மகராசிக்கு தொழில் வேலை செய்கிற மகராசிக்கு நிறைய அவப்பேர்களை சந்திச்சிருப்பாங்க அந்த விஷயம் எல்லாம் மாறி இப்போ சுமுகமான சூழல் வந்து ப்ரொமோஷனுக்கான ஒரு அடுத்த ஒரு படிநிலையை செல்லக்கூடிய வாய்ப்பு ஆனா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தாயாரோட ஒரு பிரச்சனை வரலாம் தாயாரோட ஒரு கருத்து வேறுபாடுகள் நிகழும் சரிங்களா சோ அதே போல என்னக்கா வீடு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு நிறைய பேர் வீடு மாற்றங்கள்லாம் செய்வதற்கு வாய்ப்பு வீட்டை எல்லாமே மாத்திரம் வாகனத்துல போகும்போது சரிங்களா வாகனத்துல போகும்போது நிறைய பேர் இந்த காலத்தில் டிராஃபிக் ரூல்ஸை மாத்தி பெனல்டி கட்ட வேண்டிய சூழல் வரும் இல்லன்னாக்கா வாகனம் இங்க போய் சிறிய ஒரு விபத்துக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஸோ வாகனத்தில் பயணிக்கக்கூடிய மகர ராசிக்கு ரொம்ப கவனமாக பயணிக்கணும் சரிங்களா எங்கேயாவது போயிட்டு அதே போல் டிராஃபிக் ரூல்ஸை மதித்து செல்லும் இல்லைன்னு வச்சுக்கோ உங்களை தான் கரெக்டாக கூப்பிடுவாங்க ஓகேவா சிக்னலை தாண்டி போயிட்டு அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பெனால்ட்டி போடுவோம் அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க கையில் வந்து டாக்குமெண்ட் இதுமாதிரி ஹெல்மெட் போடல இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக வரும் காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனம் அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய பாத்தீங்கன்னா நிறைய்டிக் சர்க்கியூட் பிரச்சனை வரும் ஒயர் ஷார்ட் ஆகுது பல்ப்பு ஃபீஸ் போறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும் அதுவும் குறிப்பா இந்த காலத்துல பல்ப்பு பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல பல்பு ஃபீஸ் போகும் இல்ல பாத்ரூம்ல ஹீட்டர் போட்டு தான் வச்சுக்கலாம் ஹீட்டர் வரும் இந்த காலத்துல கண்டிப்பா வரும் மெல்ட் ஷார்ட் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கடிச்சுகள் சாத்தியக்கூறு கண்டிப்பா வீடு வாகனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமான போக்கு வச்சுக்கணும் மேலும் என்னன்னாக்க ராசி அதிபர் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு ஸோ வக்கரம் அடைந்தாலும் அவர் உங்களுக்கு பெரிய கொடுக்க குடும்பம் விஷயத்தில் பொருளாதார ஈட்டணுன்ற ஒரு விஷயத்தை தான் தூண்டிக்கிட்டே இருப்பார் இந்த நவம்பர் மாசத்துக்கு அப்புறமா நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நிறைய வாகனத்தை வாங்கணும் புதிய வாகனம் வாங்குவாங்க வாகனம் வாங்கறதுக்கு தூண்டுதல் ஏற்படும் பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே வரும் ஸோ இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வண்டியை வந்து நல்லா பர்ஃபெக்டாக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும் வண்டியில் இருக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் புக்கு இது எல்லாமே பக்காவாக வச்சுக்கணும் ஏன்னா நிறைய என்னென்னாக்கா எப்படி சொல்கிறதுனா நிறைய ஞாபக மறதிகள் எல்லாமே வரும் பொதுவாக ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களில் மனம் பயணிக்கும் போது மனசு ஒரு ஞாபக மறதி நிறைய பேருக்கு வந்திருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் வாகனம் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனம் மீதி விஷயங்கள்லாம் வச்சுக்கிங்களேன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்துல அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு அனுகூலம் என்பது இருக்கும் இல்லைன்னா சில பேருக்கு என்ன நடக்கு அந்த வேலையில் இருக்க மேல் அதிகாரி வந்து உங்க மேல ஏதாவது ஒரு சிறிய ஒரு கோபத்தை வந்து காமிக்கணும் அதே போல என்னென்னாக்கா இந்த காலத்துல முட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை முட்டியில் ஜா முட்டி வலி சரிங்களா முட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த வீங்கி போறது இந்த மாதிரியான இஷூஸ் எல்லாமே வயதானவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அது சரிங்களா ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்களும் வந்து என்னென்னக்கு இந்த பட்டாசு எல்லாம் இது பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு ஏன்னா மகராசிக்காரர்கள பட்டாசுல பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும் நிறைய பேருக்கு என்னென்ன இந்த ரத்த குறைபாடுகள் இருக்கும் உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த ரத்த உயிரணுக்கள் சொல்லுவாங்க இல்லையா அதோடைய குறைபாடுகள் ஹியூனிட்டி ப்ளெண்டு குறையுது ஹீமோகுளோபின் குறையுது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஏற்படும் இப்போ இது பெண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது ஆண்களுக்கு கொஞ்சம் இருக்கும் ஸோ அதனால் உங்கள் உடம்பில் உடல் நிலையில் சிறிய கவனத்தை வச்சுக்கணும் வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஹீமோகுளோபின் செக் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக பிளட்ல வந்து ரத்தத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு தலைப்படும் அப்படின்றது இருக்கும் சோ அதனால இந்த விஷயத்தை நீங்க கருத்தில் கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தை உங்கள் வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஐப்பசி மாதமாக மாறும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை ஸோ அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்